அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் 78, படைச்செருக்கு. குறள் எண் 779. இழைத்தது இகவாமைச் சாவாரை யாரே பிழைத்தது ஒறுக்கிற்பவர். இழைத்தது இகவாமைச் சாவாரை யாரே பிழைத்தது ஒறுக்கிற்பவர். தாம் கூறிய சபதம் தவறாமல் போர் செய்து இறக்கவல்ல வீரரை அவர் செய்த சபதம் பிழைத்ததற்காக யாரும் பழிக்க மாட்டார்கள். தாம் கூறிய சபதம் தவறாமல் போர் செய்து இறக்கவல்ல வீரரை அவர் செய்த சபதம் பிழைத்ததற்காக யாரும் பழிக்க மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.